வணக்கம், இது tamil voice டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்.
ஆண்களே, உங்க முகத்தில் இருக்கும் பருக்களை ஒரே இரவில் போக்க வேண்டுமா? பருக்களால் பெண்கள் மட்டுமன்றி ஆண்களும் தான் அவஸ்தைப்படுகிறார்கள். பெண்கள் தங்கள் அழகிற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதால் அழகை பராமரிப்பதற்கு என்று நேரத்தை ஒதுக்கி சர்ம பிரச்சனைகளை போக்க ஃபேஸ் பேக், ஸ்கிரப், ஃபேஷியல் போன்ற பல செயல்களை செய்கின்றனர். ஆனால் ஆண்கள் அப்படி இல்லை. இருப்பினும் தங்களுக்கு வரும் சர்ம பிரச்சனைகளுக்கு இயற்கை வழிகளின் மூலம் போக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். இங்கு ஆண்களுக்கு வரும் முக பருக்களை வேகமாக்க போக சில டிப்ஸ் பற்றி காணலாம்.
Tamil T V dot com.
Tips ஒன்று, முகத்தில் பருக்கள் வராமல் இருக்க வேண்டுமானால் தினமும் குறைந்தது இரண்டு முறை முகத்தை கழுவ வேண்டும். இதனால் முகத்தில் அழுக்குகளின் தேக்கத்தை குறைத்து பருக்கள் வரும் வாய்ப்பை தடுக்கலாம். அதிலும் தங்கள் சருமத்திற்கு பொருத்தமான ஃபேஸ் வாஷை தேர்ந்தெடுத்து பயன்படுத்த வேண்டும். டிப்ஸ் இரண்டு, ஷேவிங் செய்யும் முன் வெதுவெதுப்பான சோப்பு நீரை தாடியில் தடவி பின் ஷேவிங் கிரீம் பயன்படுத்தி நல்ல தரமான ரேசரால் ஷேவ் செய்ய வேண்டும். டிப்ஸ் மூன்று, பருக்கள் வராமல் இருக்க செய்யும் காரியங்களில் முக்கியமானது தண்ணீர் அதிகம் குடிக்க வேண்டும். இப்படி தண்ணீர் குடிப்பதால் உடலில் உள்ள டாக்சின்கள் வெளியேற்றப்பட்டு சரும செல்கள் சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். டிப்ஸ் நான்கு, முக்கியமாக பருக்கள் முகத்தில் வந்துவிட்டால் அதை தொடுவதை தவிர்க்க வேண்டும். இல்லாவிட்டால் பருக்களில் உள்ள சீழ் மற்ற இடங்களில் பரவி பருக்களின் அளவை அதிகரிப்பதோடு அசிங்கமான தழும்புகளையும் உண்டாக்கும். டிப்ஸ் ஐந்து, ஒரே இரவில் முகத்தில் இருக்கும் பருக்கள் போக வேண்டுமானால் பருக்களின் மேல் எலுமிச்சை சாற்றினை வைத்து இரவு முழுவதும் ஊற வைத்து மறுநாள் காலையில் வெதுவெதுப்பான நீரில் கழுவ வேண்டும். சென்சிட்டிவ் சருமம் உள்ளவர்கள் எலுமிச்சை சாற்றுடன் தேன் கலந்து பயன்படுத்த வேண்டும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.